மாணவர்களுக்கு வணக்கம். இப்போது சிறப்பு வரைபடங்கள் நம்ம வந்து இந்த கிராஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கணக்கு இருக்குது. இந்த 10 கணக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நேர்மாறுபாடுகள் அப்படிங்கிறதுல ஒரு 5 கணக்குகளும் எதிர்மாறுபாடுகள் சம்மந்தமாக ஒரு 5 கணக்குகளும் இருக்குது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இதில் மிக முக்கியமாக இந்த காலாண்டு தேர்வுக்கு கேட்கப்படக்கூடிய வினாக்கள் அப்படின்னு இந்த 10 வினாக்களையும் நாம் எடுத்துக்கலாம். இதிலிருந்து எந்த வினாக்கள் வேணால் கேட்கலாம். இது அனைத்தும் வந்து மிகவும் எளிமையான கணக்குகள். இப்போ நேர் மாறுபாடுகளில் முதல் கணக்கை நம்ம இதில் பார்க்கலாம். இப்போ வர்சிகா வெவ்வேறு அளவுகளில் 6 வட்டங்களை வரைந்தால் அட்டவணையில் உள்ளவாறு ஒவ்வொரு வட்டத்தின் விட்டத்திற்கும் அதன் சுற்றளவிற்கும் உள்ள தோராய தொடர்புக்கு ஒரு வரைபடம் வரையவும். அதனை பயன்படுத்தி விட்டமானது 6 சென்டிமீட்டராக இருக்கும்போது வட்டத்தின் சுற்றளவை காண்க. வர்சிகா அப்படிங்கிறவன் 6 வட்டங்களை வரைகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 6 வட்டங்களும் எப்படி இருக்குது? விட்டத்திற்கும் அதன் சுற்றளவு, இது மேலே இருக்கிறது விட்டம். விட்டம் வந்து 1 சென்டிமீட்டராக இருக்கும்போது அதனுடைய சுற்றளவு எவ்வளோ இருக்குதுன்னா 3.1. விட்டம் 2ஆக இருக்கும்போது சுற்றளவு 6.2. இப்படியே 3ஆக இருக்கும்போது 9.3, 4 இருக்கும்போது 12.4, 5 இருக்கும்போது 15.5ன்னு இருக்குது. அப்போ 6 சென்டிமீட்டராக இருக்கும்போது வட்டத்தினுடைய சுற்றளவு என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாம் இதை அட்டவணையை நம்ம வரைஞ்சிக்கணும். அட்டவணை அவனே கொடுத்துருப்பாங்க, அவங்களே கொடுத்துருப்பாங்க. அதையும் நம்ம வரைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மாறுபாடு, இதனுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா வட்டம் 1ஆக இருக்கும்போது 3.1 இருக்குது, 2ஆக இருக்கும்போது 6.2, 3ஆக இருக்கும்போது 9.3. இப்படி ஒன்று அதிகரிக்கும் போது இன்னொன்று அதிகரிச்சுக்கிட்டே போகும்போது அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது அப்படின்னா அது நேர் மாறுபாடு. எக்ஸின் மதிப்பு அதிகரிக்கும் போது ஒய்யின் மதிப்பும் அதிகரிச்சதுன்னா அது என்ன மாறுபாடு? நேர் மாறுபாடு. நேர் மாறுபாடு அப்படின்னா நம்ம என்ன எடுக்கலாம்னா K equal to Y by X. அப்போ ஒய்யோட வேல்யூ அளவு 3.1, கீழே 1. அப்போ கேவோட வேல்யூ எவ்வளோன்னா 3.1. 3.1 பை 1 நாலு என்ன தான் வரும்? 3.1 தான் வரும் நமக்கு. இது வந்து இதையும் நம்ம எழுதிக்கிறோம். இப்போது நாம் வரைபடத்துக்கு போயிடுறோம். வரைபடத்தில் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரைபடத்தில் நம்ம எளிமையாக வரைஞ்சிருக்கிறோம். 1 எக்ஸ்ஹெச்சில் 1 2 3 4ன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒய்ஹெச்சில் வந்து பார்த்திங்கன்னா அவன் கொடுத்துருக்கிற இந்த அளவுகளையும் எடுத்துக்கோங்க. 3.1, 6.2, 9.3, 12.4, 15.5, 18.6. இது எப்படி எழுதிக்கிறோம்? எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 3.1 3.1 அளவுக்கு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இந்த 3.1ஓட இன்னொரு 3.1 கூட்டினீங்கன்னா என்ன வரும்? 6.2. 6.2ஓட ஒரு 3.1 கூட்டினீங்கன்னா எவ்வளவு? 9.3ன்னு வரும். அப்போ அதே மாதிரி 15.5ஓட ஒரு 3.3 கூட்டினோம்னா 18.6. 18.6ஓட ஒரு 3.1 கூட்டினோம்னா எவ்வளோ வரும்? 21.7. இப்படி நாம் அதிகரித்து எழுதிக்கலாம். எழுதிட்டு எக்ஸ்ஹெச்சில் இது எக்ஸ்ஹெச், இது எக்ஸ் முதல்ல X X dash Y Y dash இதை எழுதிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அளவு திட்டம் எழுதணும். அளவு திட்டம் நம்ம எப்படி எடுத்துருக்குறோம்? எக்ஸ்ஹெச் வந்து 1 சென்டிமீட்டர் ஒரு அலகாக எடுத்திருக்கிறோம். ஒய்ஹெச் 1 சென்டிமீட்டர் எத்தனை அலகாக எடுத்திருக்கிறோம்? 3.1 அலகாக எடுத்திருக்கிறோம். இது ரொம்ப முக்கியம், இதை கரெக்டாக இருந்துக்கணும். இது விட்டம், எக்ஸ்ஹெச்சில் இது விட்டம், இது என்னது? சுற்றளவு. அப்போது இது 1ங்கிற போது எவ்வளவு? 3.1 வருது. 2ங்கிற போது 3.2, 3ங்கிற போது எவ்வளவு? 9.3, 4ங்கிற போது 12.4, 5ங்கிற போது 15.5. அப்போ 6 குறிச்சோம்னா எவ்வளோ வரும்? 18.6. அப்போது இந்த 6ஐயும் இந்த 18.6ஐயும் கோட்டை இணைச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு. ரொம்ப எளிமையான கணக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் 3 புள்ளி அவங்க கொடுத்துருக்கிற மதிப்புகளையே பயன்படுத்தி எழுதினோம்னா ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இது மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு ரொம்ப ஒரு எளிமையான வகையில் இதை புரிஞ்சிக்க முடியும் அவங்களால. இதே வந்து எக்ஸ்ஹெச்சில் 1 2 3ன்னு எடுத்துக்கிட்டு ஒய்ஹெச்சில் வந்து நாம் 1லேருந்து 18 வரைக்கும் கூட எடுக்கலாம். ஆனால் அப்படி எடுத்து போடுறத விட இந்த கணக்கு மாதிரி இந்த மாதிரி 3.1 6.2ன்னு எடுத்து போட்டிங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக இந்த சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு எளிமையான இருக்கும். Thank you. மாணவர்களுக்கு வணக்கம். இப்போது சிறப்பு வரைபடங்களில் ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். அது நேர்மாறுபாடுகள் கணக்கு தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேருந்து மணிக்கு 50 கிலோமீட்டர் என்ற சீரான வேகத்தில் பயணிக்கிறது. இத்தொடர்புக்கான தூரம் நேரம் வரைபடம் வரைந்து பின்வருவனவற்றை காண்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஒரு பேருந்து வந்து 50 கிலோமீட்டர் வேகத்தில் போச்சு அப்படின்னா அதுக்கான ஒரு தூரத்தையும் நேரத்தையும் பயன்படுத்தி ஒரு வரைபடம் வரைய சொல்கிறாங்க. அதில் 3 கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. என்ன கேள்விகள்? விகித சம மாறிலியை காண்க, 1.5 மணி நேரத்தில் பயணிக்கும் தூரம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. 300 கிலோமீட்டர் தூரத்தை பயணிக்க எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு ஒரு 3 கொஸ்டின். ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு தான். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பேருந்து 50 கிலோமீட்டர் போனால் 2 மணி நேரத்துக்கு எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கும்? 100 கிலோமீட்டர். அப்போ எவ்வளோ கூட்டியிருக்கிறோம்? 50ஓட இன்னொரு 50 கூட்டினோம்னா எவ்வளோ வந்துடும்? 100. அதே 3 மணி நேரத்தில் 3 மணி நேரத்தில் எத்தனை கிலோமீட்டர் போகும்? 150. 4 மணி நேரத்தில் 200, 5 மணி நேரத்தில் 250, 6 மணி நேரத்தில் 300. 50 50 என்ன ஆகிட்டே இருக்கும்? அதிகரிச்சுட்டே இருக்குது. அப்போது இது என்ன ஆகுது? மணி அதிகமாக அதிகமாக, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 50 கிலோமீட்டருங்கிறது 2 மணி நேரத்துக்கு நேரம் அதிகமாக அதிகமாக என்ன ஆகுது? கிலோமீட்டரும் அதிகமாகிட்டே போகுது. அப்போது ஒன்று அதிகரிக்க இன்னொன்று அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்போ இது என்ன மாறுபாடு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நேர் மாறுபாடு.
ரொம்ப எளிமையாக இந்த அட்டவணையை ஃபஸ்ட்டு நாம் எழுதிடணும். அட்டவணை அவன் கொடுத்துருக்க மாட்டான், நாம் தான் கண்டுபிடிக்கணும். 1 மணி நேரத்திற்கு 50 கிலோமீட்டர், அப்புறம் 2 மணி நேரத்துக்கு 100, 3 மணி நேரத்துக்கு 150, 4 மணி நேரத்துக்கு 200, 5 மணி நேரத்துக்கு 250, 6 மணி நேரத்துக்கு 300, 50 50 அதிகரித்து நாம் எழுதிடுறோம். அதுக்கடுத்தது மாறுபாட்டின் வகை. இது என்ன மாறுபாடு? நேர் மாறுபாடுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்போ K equal to Y by X. அப்போ K equal to ஒய்யோட வேல்யூ எவ்வளோ? 50, எக்ஸோட வேல்யூ 1. அப்போ 50 பை 1 என்னது? 50. அப்போ கே விகித சம மாறிலியோட வேல்யூ எவ்வளோன்னு வந்துருச்சு நமக்கு. ஸ்டாண்டர்டாக எவ்வளோ அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, அது மாறாத தூரம். அது எவ்வளவு? 50 கிலோமீட்டர், மணிக்கு 50 கிலோமீட்டர் தூரம் அதிகமாகுது. அப்போ இதை நம்ம ஒரு வரைபடமாக நம்ம வரைய சொல்லியிருக்கிறாங்க. அப்போது எக்ஸ் ஆக்சிஸ், அதுக்கப்புறம் ஒய் ஆக்சிஸ் எடுத்துக்கிறோம். எக்ஸ் ஆக்சிஸில் 1 2 3 4 5 6ன்னு எடுத்துக்கலாம். 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 5 6 மணி நேரம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா தூரம் எத்தனை தூரம்? 50 50 கிலோமீட்டர் அதிகரிக்குது. 50 50 கிலோமீட்டர், அடுத்தது 100 கிலோமீட்டர், அடுத்தது 150, 200, 250, 300, 350, 400 வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறோம், எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு இப்போ 1 மணி நேரத்துக்கு எத்தனை குறிக்கிறோம்? 50. சரியாக அந்த 50க்கு நேராக குறிச்சிடலாம். 2 மணி நேரத்துக்கு 100, 3 மணி நேரத்துக்கு நேராக எவ்வளவு? 150, 4 மணி நேரத்துக்கு 200. அதுக்கு நேராகவே அப்படியே புள்ளி பார்த்து நம்ம நேராக எக்ஸ் அச்சு ஒய் அச்சு சந்திக்கிற நேர் பார்த்து குறிச்சிருவோம். அதே மாதிரி 5 மணி நேரத்திற்கு 250, 6 மணி நேரத்துக்கு 300. அவ இதில் அட்டவணையில் இது வரைக்கும் எழுதிட்டோம்னா இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் இதுலேயே வந்துடும். அப்போது அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நாம் இது முடித்ததுக்கப்புறம் அந்த கொஸ்டினுக்குரிய வினாவை நாம் ஆன்சரை நாம் சரி பண்ணி எழுதணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்குது? 3 கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. விகித சம மாறிலி, விகித சம மாறிலி. அப்போது விகித சம மாறிலி கே ஈக்குவல் டு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்? 50. அதே மாதிரி 1.5 மணி நேரம் அப்படின்னா 1 மணி நேரத்துக்கு எத்தனை நிமிஷம்? 60 நிமிஷம். அப்போ அரை மணி நேரத்துக்கு எவ்வளோ நிமிஷம்? 30 நிமிஷம். அப்போ 90 நிமிஷத்தில் பயணிக்கும் தூரம் எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 90 கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா 50 10 கோடு சேர்ந்தது 50ன்னு எடுத்துருக்குறோம். அப்போது ஒரு கோடு எத்தனைன்னு வந்திருக்கும்? 50 பை 10 போட்டிங்கன்னா 5 வரும். ஒரு கோடு 5 5 அதிகரிச்சுட்டே பார்த்தீங்கன்னா 5 5 25. அப்போ இங்கே வந்து 75 வரும். அதே மாதிரி இந்த இடத்துக்கு வந்து 60 60 60 எடுத்துருக்குறோம். 10 கோடு ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை மணி நிமிஷம்? 60 நிமிஷம். அப்போது இந்த 1.5 மணி நேரங்கிறது இந்த அஞ்சாவது கோட்டில் வரும். அப்போது இது எவ்வளோ வரும்? 90 நிமிஷத்தில் எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கும்? 75 கிலோமீட்டர். ரொம்ப ஈஸியாக அந்த கணக்குலேயே ஆன்சரை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதேமாதிரி 300 கிலோமீட்டர் தூரத்தை பயணிக்க ஆகும் நேரம் எவ்வளவு? 6 மணி நேரம். 300 கிலோமீட்டர் தூரம், இந்த 300 கிலோமீட்டர் தூரத்தை பயணிக்க எத்தனை மணி நேரம் ஆகுது? 6 மணி நேரம். இந்த ஆன்சர் அதிலேயே கொண்டு வந்துடலாம். ரொம்ப எளிமையான கணக்கு. Thank you.